அனைவருக்கும் வணக்கம். சத்சரித்திலேருந்து முதலாவது அத்தியாயத்தில் பாபாவுடைய அற்புதங்களை பற்றி ஒரு நிகழ்வு, அதை பற்றி தான் இந்த வீடியோ அமைஞ்சிருக்கு. பாபாவுக்கு ஷீரடியில் இருக்கும்போது அவர் மசூதியில் எப்போ ஒரு திருகக்கல் வச்சுருப்பார். அதில் அவ்வப்போது அவர் வந்து கோதுமை மாவு அரைக்கிறத ஒரு பழக்கமாக வச்சுருந்தார். இந்த சம்பவம் நிகழ்கிற அன்றைக்கி, அதாவது 1910வது வருஷம்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த சத்சரித்தினுடைய ஆசிரியர் வந்து பாபாவை பார்க்கறதுக்காக மசூதிக்கு போகிறாரு. அப்போ பாபா வந்து திருகையில் உட்காந்து ஒரு முறை நிறைய கோதுமையை வச்சுக்கிட்டு மாவு அரைச்சிட்ருக்காரு. இப்போ எதுக்காக இவ்வளோ மாவு இவர் அரைக்கிறாருன்னு சொல்லி ஆச்சரியமாக அவர் பார்க்குறாரு. நிறைய பேர் மசூதியில் வந்து பாபா மாவு அரைக்கிறத பார்த்து ஷீரடி மக்கள்லாம் பக்கத்தில் நிற்கிறாங்க. இவர் தனியாக இவ்வளோ மாவு அரைக்கிறாருன்னு சொல்லி சில பெண்கள் வந்து வலியை வந்து பாபாவை நகர்த்திட்டு அவங்களும் உதவி செஞ்சு அந்த மாவை அரைக்கிறாங்க. எல்லோரும் சேர்ந்து நிறைய மாவு ஆயிடுது, கோதுமை மாவை அரைச்சிடுறாங்க. சரி, இது என்ன செய்வார் பாபா விளைவையும், அவருக்குன்னு தேவையில்லை. அப்போ வந்து இந்த மாவை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்துருவாரா தர்ம சிந்தனையோட அப்படின்னு சொல்லி ஆளுக்கு ஒரு விதமாக நினைக்கிறாங்க. ஆனால் பாபா எதுவுமே பேசாமல் மாவையெல்லாம் அரைச்சி முடித்த உடனே அந்த மாவையெல்லாம் எடுத்து ஒரு மூட்டையாக கட்டிட்டு, கிராம எல்லையில் நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க அப்படின்றாரு. கிராம எல்லையில் போய் இந்த மாவையெல்லாம் கொட்டி எல்லாத்தையும் பரப்பி விட்டுட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்கிறார். பாபாவுடைய வார்த்தைக்கு எப்போவும் யாரும் எந்த மறுப்பும் சொல்ல மாட்டாங்க, கேள்வியும் கேட்க மாட்டாங்க. அதனால் அவர் சொன்ன மாதிரியே எல்லோரும் அந்த மாவை எடுத்துகிட்டு போய் கிராம எல்லையில் போய் எல்லா இடத்துலையும் பரப்பி விட்டுறாங்க. அதை வெளிப்புறங்கள் எல்லாம் அங்கே எல்லைகளில் கொண்டு மண் தரையில் பரப்பி ஒரு தடங்கல் மாதிரி எல்லா இடத்துலையும் பரப்பிட்டு வந்துடுறாங்க பாபா சொன்ன மாதிரி. இதை பார்த்தோன்னே இந்த ஆசிரியர் ஹேமத் பந்துக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குது. எதனால் இதை இப்படி செய்கிறாங்கன்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்குறாரு. எல்லாம் சொல்கிறாங்க, இது மாதிரி காலரா நோய் வந்து நிறைய பரவி இருக்குது ஷீரடியில், அதெல்லாம் நிறைய பேர் வந்து பலி வாங்கிடுச்சு, அதை வந்து விரட்டுறதுக்காக தான் பாபா செய்கிற பரிகாரம் இது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி அவர் சொன்ன அவங்கெல்லாம் சொன்ன மாதிரியே கொஞ்ச நாள்ல அந்த காலரா வந்து நோயே வந்து கிராமத்தை விட்டு வெளியேறிட்டதாகவும் மக்கள் எல்லாம் இப்போ ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறதாகவும் செய்தி கிடைக்குது. உடனே இது இந்த ஹேமத் பந்துவுக்கு ரொம்ப ஆச்சரியமாகிடுது. இது ஆச்சரியமாக இருக்கே, இது எப்படி நிகழ முடியும், கோதுமை மாவுக்கும் காலராவுக்கும் என்ன சம்மந்தம்னே தெரியலையே அப்படின்னு இவர் யோசிக்கிறார். அதற்கப்புறம் தான் அவருக்கு தெரியுது, சரி சரி பாபா வந்து தன்னுடைய அற்புத லீலைகள்னால பலவித விஷயங்களை வெவ்வேறு விதமாக செஞ்சாலும் அந்த விஷயங்கள் வந்து ஒரு பலனளிக்கக்கூடியதாகவும் மக்களுக்கு பயன்படக்கூடியதாகவும் அமைஞ்சிருது அப்படிங்கிறது அவருக்கு அப்போ தான் புரியுது. அதுக்கப்புறம் பாபாவுடைய லீலைகளை பற்றிலாம் நிறைய கேள்விப்பட்டு அதை எல்லாத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிற ஆர்வமே இந்த நிகழ்வுக்கு அப்புறம் தான் அவருக்கு வந்துச்சுன்னு சொல்லி சத்சரித்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு.
அதற்கு பிறகு தான் அவர் வந்து பாபாவுடைய லீலைகளை எல்லாம் சேகரம் பண்ணி இந்த சச்சரித்திரமாக வடிவமைக்கிறாரு. பாபாவே உயிரோடு இருந்தபோது இது வந்து அவருடைய அனுமதியோடு நடந்த விஷயம் இது. அதனால் அவரோட ஆசீர்வாதத்தோட நல்லபடியாக அவரோட முயற்சிகள் வெற்றி பெற்று இன்றைக்கி நம்ம எல்லாரும் இதை வந்து படித்து பயனடையக்கூடிய அளவுக்கு இது ஒரு பொக்கிஷமாக இருக்கின்றது. நமக்கு அது கிடைச்ச ஒரு பெரிய அதிர்ஷ்டமாகவே நினைக்கணும். பாபாவுடைய வரலாறுகள், அவருடைய பழைய கால வாழ்க்கை நடைமுறை, சீரடியில் இருந்தது எல்லாத்தையும் அவ்வளோ தத்துரூபமாக அவருடைய உபதேசங்கள், கதைகள் மூலியமாகவும் நிறைய விஷயங்களை நமக்கு வந்து கொடுத்து ஞானத்தை அடையிறதுக்கு இந்த சச்சரித்திரம் வழி சுலபமாக ஞானத்தை அடையிறதுக்கு வழிகாட்டுதல் அமைதுங்கிறது உண்மையான நிதர்சனமான உண்மை. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணுன்னா, பாபா எது செஞ்சாலும் ஏதோ ஒரு நோக்கத்தில் செய்கிறாரு. ஆனால் அவருடைய எண்ணங்கள் வந்து நிறைவேறிடுது. என்ன நினைக்கிறாரோ அது வந்து அவர் நினச்சது அவருடைய அற்புத சக்தியினால் நிறைவேறுதுங்கிறத மட்டும்தான் நாம் இதில் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இப்போ இதை எதுக்காக நான் போட்டேன், இந்த வீடியோ போட்டேன்னா, இப்போ கொரோனா தொற்று நோய் வந்து ஊரே பரவிட்டுருதான் நம்ம கேள்விப்படுறோம். ஏற்கனவே அது வந்து மக்களை எந்த அளவுக்கு அலக்கழிச்சிச்சு, எவ்வளோ பேரை பலி வாங்குச்சு, லட்சக்கணக்கான மக்கள் வந்து அதனால் பாதிக்கப்பட்டாங்கன்றது எல்லாரும் அறிஞ்ச உண்மை. அதனால் திருப்பி ஒரு அப்படி ஒரு பிரச்சனையை யாருமே சந்திக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம வந்து பாபாவை தான் வேண்டிக்கணும். ஏன்னா மனித சக்திகளுக்கு மீறின எல்லா விஷயங்களும் இருக்குது. கடவுளால் ஒருத்தரால் தான் எல்லாத்தையும் மாற்றவும் முடியும். அதனால் நம்ம பாபாவை தான் உறுதுணையாக நம்பணும் இந்த விஷயத்தில். பாபா வந்து கருணை உள்ளவர். மனுஷால் வந்து நம்ம இரக்கத்தோடு நம்மளால் எதுவும் முடியாதுன்னு அவர்கிட்ட சரணாகதி அடைஞ்சு நம்ம கேட்டால் நம்ம கேட்டது நிச்சயமாக நடக்கும். அந்த நம்பிக்கையோடு நம்ம ஆனால் கேட்கணும், தூய்மையான மனசோட கேட்கணும். அதனால் எல்லா பாபா பக்தர்களும் சரி, கோவில்கள்லையும் சரி, நிச்சயமாக இதுக்கு வந்து ஒரு பிரார்த்தனை பண்ணுவாங்க. இந்த நோய் தொற்று வந்து அதிகமாகக்கூடாது, பரவக்கூடாதுன்னு சொல்லி எல்லாருமே வேண்டிக்கிங்க. மக்கள் நலமடையணும். ஏற்கனவே நம்ம வந்து பல அச்சுறுத்தல்களோடு இருக்கிறோம். ஒரு நாள் பொழுது விடிஞ்சால் என்னென்ன விஷயங்களை சந்திக்க போகிறோமோன்னு ஒரு பயம் இருக்குது. அப்படி ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் எல்லாரும் ஒரு அமைதி இல்லாத சூழ்நிலையில் இருக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாரும் தெரிஞ்ச விஷயம். அப்போ இதுக்கெல்லாம் அவனுக்கு கடவுள் ஒருத்தர் தான் நமக்கு எந்த நிமிஷத்துலேயும் கை கொடுப்பாரு. ஆனால் நீங்கள் கருணையுள்ள தெய்வமான அந்த கண்கண்ட தெய்வமான பாபாக்கிட்ட சரணடைஞ்சு உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சொல்லுங்கள். முக்கியமாக இந்த நோய் தொற்றெல்லாம் வந்து எங்களுக்கு இந்த மேலும் கஷ்டங்களை கொடுத்துடக்கூடாதுன்னு சொல்லி மனப்பூர்வமாக வேண்டிக்கங்க. பாபா கட்டாயமாக நமக்கு அதுலேருந்து விடுவிப்பார். நான் எல்லோரும் பார்க்குறீங்க, நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப்லாம் பண்ணீங்க, ஆனால் ஓம் சாய்ராம் குறிப்பிட மறந்துடுறீங்க. நான் ஓம் சாய்ராம் எதுக்கு குறிப்பிட சொல்கிறேன்னா, பாபாவுடைய நாமம் வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்தது. அதை நீங்கள் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது உங்கள் மனசு அதை பயிற்சி பெற்று எந்த ஒரு கஷ்டங்கள் வரும்போது நீங்கள் உங்களை அறியாமல் ஓம் சாய்ராம் சொல்லுவீங்க. அப்போ அவர் ஓடி வந்து உங்களுக்கு கை கொடுப்பார். அதை ஒரே ஒரு தடவை நம்ம சொல்லி அதை என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு கஷ்டம் வரும்போது மட்டும் நம்ம அதை மாதிரி செய்ய முடியும். அதனால் நாமஸ்மரணங்கிறது இப்போ இந்த கலிகாலத்துக்கு முக்கியமானது.
அதில் பாபா வந்து கண்கூட நமக்கு உதவி செய்கிற கதையை பாபா பக்தர்கள் எல்லாரும் அநேகமாக உணர்ந்திருப்பாங்க, அவங்களுக்கு தெரியும். தெரியாதவங்களுக்காக நான் இதை சொல்கிறேன். எல்லாரும் பாபாவை நம்பி சரணடைஞ்சு இந்த நோய் தொற்று வரக்கூடாதுன்னு சொல்லி எல்லாரும் மனப்பூர்வமாக எத்தனை நேரம் உங்களுக்கு கிடைக்குதோ அப்போ பாபாவை மனப்பூர்வமாக வேண்டிக்கிங்க. நம்ம இந்த நோய் வந்து நம்மளை விட்டு நீங்கி விலகி போயிடணும் அப்படின்னு சொல்லி மனப்பூர்வமாக வேண்டிக்கிங்க. இருந்த சுவடு தெரியாமல் போயிடணும், மக்கள் காப்பாற்றப்படணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வேண்டிக்குவோம். பாபா வந்து நிச்சயமாக நமக்கு அருள் புரிவார்.